ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත
பயங்கரவாத தடை சட்டத்தின் புதிய சட்டமூலத்தை மறுசீரமைத்து அந்த குழுவால் என்னிடம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அதனை தமிழ் மொழிக்கும் சிங்கள மொழிக்கும் மொழிபெயர்ப்பு செய்கின்ற வேலை முன்னெடுக்கப்படுகின்றது. மொழிபெயர்ப்புகள் நமக்கு கிடைத்தவுடன் வெகு விரைவில் புதிய பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான சட்டமூலம் பொதுமக்களின் கருத்து கணிப்புகளை பெற்றுக்கொள்வதற்காக மக்களிடத்தில் வழங்குவதற்காக செயற்படுகின்றோம். அமைச்சு, சட்டமா அதிபர் திணைக்களம், சட்டவரைஞர் திணைக்களம் உள்ளிட்ட பாரிய நிறுவனங்கள் திருத்தத்தினை மேற்கொள்வதில் இந்த சந்தர்ப்பத்தில் முன்னிலையாகியுள்ளன.
නියැලලා ඉන්නවා.
இதனிடையே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யுமாறு பாராளுமன்ற உறுப்பினர் தூணா ரவிகரன் பாராளுமன்றத்தில் இன்று வலியுறுத்தினார்.
கடந்த போர்க்கால பகுதியில் தமது சமூகத்தின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்ததற்காக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கடந்த காலத்தில் தமிழ் மக்கள் பலரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அவ்வாறு சிறை வைக்கப்பட்ட பலரில் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் குறைந்தளவானோர் தற்போதும் 10 தமிழ் அரசியல் கைதிகள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் 15 தொடக்கம் 30 ஆண்டுகளாக சிறையில் வாடுகின்றனர். அரசியல் கைதிகளின் விடுதலை என்பது அவர்களின் துன்பங்களை மாத்திரமல்ல, அவர்களின் குடும்பங்களின் துன்பங்களையும் தணிக்கும். அத்தோடு அரசின் ஒருமைப்பாட்டுக்கான முயற்சியாகவும் நல்லிணக்க செயல்பாட்டிற்கான சமிக்கையாகவும் தமிழ் மக்களாலும் நோக்கப்படும். எனவே தடுத்து வைக்கப்பட்டுள்ள 10 அரசியல் கைதிகளையும் நல்லெண்ண அடிப்படையில் தாமதமின்றி விடுதலை செய்ய இந்த உயரிய சபையினரை கோருகின்றேன்.